வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் விவரம். பெயர் சோனி. ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு. மதம் இந்து. வயது முப்பத்தாறு. படிப்பு பத்து பன்னெண்டு. ராசி மகரம். நட்சத்திரம் உத்திராடம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் காவிய செல்வி. ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஆறு எட்டு ஒன்பது மூன்று ஆறு. மதம் இந்து. வயது இருபத்து மூன்று. படிப்பு பிஏ. ராசி விருச்சிகம். நட்சத்திரம் அனுசம். லக்கணம் தனுசு. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன், ஒரு சகோதரி. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள டிகிரி படித்த மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் தேவி. ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஆறு எட்டு ஒன்பது இரண்டு மூன்று. மதம் இந்து. வயது முப்பது. படிப்பு எம்பிபிஎஸ். ராசி மீனம். நட்சத்திரம் உத்திரட்டாதி. லக்கணம் மீனம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமான எம்பிபிஎஸ் படித்த மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் இருபத்தையாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் பானுமதி. ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஆறு எட்டு ஆறு ஒன்பது ஆறு. மதம் இந்து. வயது இருபத்தேழு. படிப்பு பிஇ. ராசி தனுசு. நட்சத்திரம் பூராடம். அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் பதினெட்டு ஆயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் ஐந்து, அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.